ஹலோ nanba, பஞ்சாயத்து ஆஃபீஸிலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு புதிய வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த video-வில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கான Qualification என்ன, Salary என்ன, Age Limit என்ன, எந்த போஸ்டிங்க்கு வேகன்சி விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த video-வில் நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். ஸோ யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஜாபுக்கான Salary பார்த்தீங்கன்னா 15,900லேருந்து 58,500 வரைக்கும் உங்களுக்கு Salary இருக்கும். இது ஒரு நிரந்தரமான அரசு வேலை தான். ஸோ இதுக்கு ஆண் பெண் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பெண்களும் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ நீங்களும் அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா 24/12/2025. சீக்கிரம் அப்ளை பண்ண பாருங்கள். இதுக்கான Qualification பார்த்தீங்கன்னா 10th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். நீங்கள் 10th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்கனாலே இது ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த ஒரு எக்ஸாமும் இல்லை, டைரக்ட் செலெக்ஷன் மட்டும்தான். ஸோ எல்லோரும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான எந்த வித கட்டணமும் இல்லை. இதுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது, ஒன்லி ஆஃப்லைன் மூலம் மட்டும்தான். அது ஆஃப்லைன் மூலம் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதுக்கு அப்ளை ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, அதை ஃபில் பண்ணி நீங்கள் போஸ்ட் மூலம் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன ப்ராசஸ் இருக்குன்னு நம்ம இந்த video-வில் ஃபுல்லாக பார்ப்போம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய Government job பற்றின டீட்டெயில் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஓகே nanba, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ nanba, இதுதான் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அப்ளை ஃபார்ம். ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால், அதாவது உங்களுக்கு ஜாப் அப்ளை பண்ண விருப்பப்பட்டால் இந்த பிடிஎஃப்பை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் இதை ஃபுல்லாக ஃபில் பண்ணி நீங்கள் போஸ்ட் மூலம் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ இங்கே உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டிக்கிங்க. இங்கே உங்களுடைய பெயர், உங்களுடைய தந்தை பெயர், இங்கே மேலாக ஃபீமேலாக கேட்டிருக்காங்க, அதை எழுதிக்கிங்க. இங்கே வந்து பதவி, நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட் நேம் கேட்டிருக்காங்க, அது இங்கே எழுதியிருக்குங்க. இங்கே ஊராட்சி ஒன்றியத்தின் பெயர் எழுதிக்கிங்க. இங்கே வந்து இங்கே நிலையான முகவரி, உங்களுடைய அட்ரஸ், கல்வி தகுதி வந்து இந்த இடத்துல எழுதிக்கிங்க. நீங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்தவராக கேட்டிருக்காங்க. ஆம்னா இங்கே ஆம்ன்ற இடத்துல டிக் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா இல்லைன்னு டிக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் நேம் இங்கே எழுதிக்கிங்க. இங்கே உங்களுடைய மொபைல் நம்பர், அதாவது மின்னஞ்சல் முகவரி இங்கே எழுதிக்கிங்க. இங்கே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் ஃபில் பண்ணிக்கோங்க. இங்கே உங்களுடைய ஏஜ், இங்கே உங்களுடைய கேட்டகிரி, எந்த கேட்டகிரியில் வரீங்களோ அந்த கேட்டகிரி நீங்கள் டிக் பண்ணுற மாதிரி இருக்கும், டிக் பண்ணிக்கோங்க. இங்கே உங்களுடைய மதம் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ண நம்பர், பதிவு நாள், இதெல்லாம் கேட்டிருக்காங்க, அதெல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க.
அப்புறம் நீங்கள் அரசு பணியில் சேர முன்னுரிமை பெற்றவரான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க இந்த இடத்துல. அப்புறம் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இதெல்லாம் கேட்டிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினர்னால் இந்த இடத்துல டிக் பண்ணிக்கிங்க. அப்புறம் கலப்பு திருமணம் செய்தவராக கேட்டிருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கிங்க ஃபுல்லாக. நீங்கள் அந்த இதில் வந்தீங்கன்னா அதை டிக் பண்ணிக்கோங்க. இங்கே ஃபில் பண்ணிவிட்டு எந்தெந்த சர்டிஃபிகேட் வைக்கிறீங்களோ அந்தந்த சர்டிஃபிகேட் நேராக இப்போ மார்க் ஷீட் வைக்கிறீங்கன்னா மார்க் ஷீட் அதில் டிக் பண்ணிக்கோங்க. Community Certificate வச்சுன்னா Community Certificate டிக் பண்ணிக்கோங்க. எந்த டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணிக்கிறீங்களோ அதுக்கான டீட்டெயிலை இங்கே டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 10x4 post கவரை நீங்கள் 70 ரூபா ஸ்டாம்ப் போட்டி அது கூடவே சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை கரெக்டாக பார்த்துக்குங்க. இங்கே உங்களுடைய Signature போட்டு இங்கே உங்களுடைய பிளேஸு டேட்டு இது போட்டுட்டு ஃபில் பண்ணி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியம் இங்கேருந்து தான் கொடுத்துருக்காங்க இந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ எந்த போஸ்ட்டுக்குன்னா பதிவுறு எழுத்தாளர், அதாவது கிளர்க்கு போஸ்டிங் தான் வேகன்சி விட்டுருக்காங்க. ஸோ ஒரு சூப்பரான அரசு வேலை தான். ஸோ இதுக்கான Salary சொல்லியிருக்காங்க 15,900லேருந்து 58,500 வரைக்கும். இதுக்கான Qualification வந்து நீங்கள் 10th pass பண்ணியிருந்தாலே போதும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஏஜ் லிமிட்டை வந்து SC ST you are இது எல்லாத்துக்கும் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். முன்னாள் இராணுவராக இருந்தீங்கன்னா அதுக்கு ஏஜ் லிமிட் இருக்குது, அது எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. மாற்றுத்திறனாளின்னா நீங்கள் உங்களுக்கு தனியாக ஒரு இது இருக்குது, ஏஜ் லிமிட் இருக்குது, அதை செக் பண்ணி பார்த்துக்குங்க. அப்புறம் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் வச்சு சென்ட் பண்ணுற மாதிரி டிசி, மார்க் ஷீட்டு, ஜாதி சான்று இது எல்லாத்தையும் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்த்து கரெக்டாக செக் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். அப்புறம் இதுக்கு 10க்கு 4 போஸ்ட் கவர் வாங்கி 70 ரூபா ஸ்டாம்ப் போட்டி அது கூடவே அந்த டாக்குமெண்ட்லாம் வைக்கிறீங்களா அது கூடவே சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் அவங்க தபால் மூலியம் உங்களுக்கு ரிட்டர்ன் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அது கரெக்டாக பார்த்துக்குங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் 24/12/2025. ஸோ அதையும் பார்த்துங்க. நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னா இவங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் சென்ட் பண்ணணும். ஸோ பார்த்துக்கிங்க. அவங்க வெப்சைட்டு கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு அரசு வேலை தான். ஸோ எல்லோரும் அப்ளை பண்ண பாருங்கள். உங்களுக்கான Qualification இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஓகே நண்பா, பாய்.